கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் என்னை உங்கள் முன்னாடி சாட்சியாக நிறுத்திருக்கிறாரு. நான் எப்பயோ மரித்து போயிட்டேன். ஆனால் தேவ கிருபையினால் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன். நான் சுவாசிக்கிறேன்னா அது ஏசப்பா எனக்கு போட்ட பிச்சை. அதனால தான் இன்றைக்கி நான் சுவாசிச்சுட்ருக்கேன். எல்லாரும் என்னை மறந்துட்டுருப்பாங்க. நான் படுகுழியில் இருக்க வேண்டிய ஒரு ஆள். என்னை எல்லாரும் குழியில் வச்சு மூடியிருப்பாங்க. என் குழியில் எல்லாம் எலும்புகளெல்லாம் மக்கி போயிட்டுருக்கும். என்னை புதைச்ச இடத்துல செடி கொடி மரம் எல்லாம் வளர்ந்துருக்கும். கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு நாள் எனக்கு நினைவு கூட்டம் எங்கள் வீட்டில் வச்சுருப்பாங்க. என் பிள்ளைங்களாம் ஃபோட்டோ ஃப்ரேமில் பார்த்து இவங்க தான் எங்கள் அம்மாவான்னு கூட கேட்டிருப்பாங்க. ஆனால் தேவன் என்னை தயவாய் நினைத்ததுனால உங்கள் முன்னாடி ஜீவனோடு இருக்கேன். நான் மரித்து போயிட்டேன். ரெண்டு மணி நேரம் கழித்து எனக்கு ஏசப்பா திரும்ப ஜீவனை கொடுத்தாங்க. ஆனால் எங்கே சாட்சி சொன்னாலும் இந்த வசனத்தை சொல்லிட்டு தான் சொல்லணும்னு சொன்னாங்க. சங்கீதம் முப்பதாம் அதிகாரம் மூணாம் வசனம், கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்தீர் என்ற வசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. நிஜமாக அந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறிச்சு. நான் தாழ பாதாளத்தில் கிடக்க வேண்டிய ஒரு ஆள், குழியில் இருக்க வேண்டிய ஒரு ஆள். ஆனால் தேவ கிருபையினால் இங்கே நின்றுட்டுருக்கேன். நான் இங்கே சென்னையில் இருக்கிற கொடுங்கையூர் பகுதியிலேருந்து வருகிறேன். என் கணவர் பேர் நெல்சன். அவங்க எனக்கு ஊழியத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. மொதல் பையன் பேர் சாம், அவனுக்கு ஒன்பது வயசாகுது. ரெண்டாவது பாப்பா பேர் ஜெனட்டு, அவளுக்கு அஞ்சு வயசாகுது. அது மாத்திரம் இல்லை, அப்பா அம்மா ஊழியம் செய்கிறாங்க. இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அவங்களோட ஜபங்கள் தான். என்னாச்சுன்னா, எனக்கு சென்னையில் இருக்கிற கேஎம்சி ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது பொண்ணு. அவள் பிறந்து ஒரு மூணாவது நாளில் சரியான காய்ச்சல். அந்த காய்ச்சல் தொடர்ந்து அஞ்சு நாள் வரைக்கும் இருக்குது. அஞ்சாவது நாள் எனக்கு தெரியுது, நான் அடுத்த செகண்ட் பிறக்க போகுதுன்னா நான் இறக்க போகிறேன் அப்படின்னு தெளிவாக தெரியுது. நான் மரணத்தோட விளிம்பில் இருக்கிறேன் எனக்கு தெளிவாக தெரியுது. என் பாப்பாவை தூக்க கூட எனக்கு பலன் இல்லை. என்னால் ஒரு ஸ்டெப் எடுத்து காலை வைக்க கூட பலன் இல்லை. என்னால் அரை இட்லி சாப்பிட கூட எனக்கு முடியல. அந்த அளவுக்கு பலவீனம். நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு சொல்கிறேன், அப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் செத்து போயிடுவேன்ப்பா. நான் செத்து போயிட்டா கூட நீங்கள் தான்ப்பா என் ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் கடைசியாக பேசின வார்த்தை அதுதான். பெட்டில் கிடக்கிறேன். என்னை சுற்றி நிறைய டாக்டர்லாம் நின்றுட்டுருக்காங்க. இருதய சம்மந்தப்பட்ட டாக்டரு, எலும்பு சம்மந்தப்பட்ட டாக்டர், நரம்புக்கு சம்மந்தப்பட்ட டாக்டர், மூளை சம்மந்தப்பட்ட டாக்டர், எல்லா டாக்டரும் நின்றுட்டுருக்காங்க. எப்படியாச்சும் என்னை உயிர் பிழைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. நான் கடைசி ஸ்டேஜில் இருக்கிறேன் டாக்டர்களுக்கு எல்லாம் தெரியுது. ஸ்கேன் பண்ணுறாங்க, ஊசி போடுறாங்க, எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க, என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களோட முயற்சியெல்லாம் வீணாயிடுச்சு. பெட்டில் கிடக்கிற என் உடம்புலேருந்து என்னுடைய ஆவி வெளியே வரதை நான் பார்க்குறேன். ஆனால் நான் செத்துருக்கிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னோடய ஆவி போய் பேசுது அம்மாக்கிட்ட, அப்பாக்கிட்ட, என் சொந்தக்காரங்கிட்டலாம் பேசுது. இங்கே பாருங்கள், அழாதீங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மாக்கிட்ட போய் பேசுகிறேன். அவங்க அழுதுட்டுருக்காங்க. அவங்க கண்ணீரெல்லாம் துடைக்கிறேன். அம்மா அழாதீங்கம்மா, நான் நல்லா தான் இருக்கேன், இங்கே பாருங்கள், அவங்க முன்னாடி நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அவங்கள கண்ணீரை துடைக்கிறேன். நான் தொடுறது துடைக்கிறது எல்லாம் எனக்கு தெரியுது. ஆனால் என்னோடய அப்பா அம்மாவுக்கு, என் சொந்தக்காரங்களுக்கு, அங்கே வந்திருந்தவங்களுக்கு யாருக்குமே என்ன தெரியவே இல்லை. என் பாட்டி பாப்பா தூக்கிட்டு போயிட்டு அந்த வார்டில் இருந்த எல்லா லேடிஸ்கிட்டையும், குழந்தை பிறந்திருந்த லேடிஸ்கிட்டலாம் கூப்பிட்டு போயிட்டு கேட்குறாங்க, அம்மா குழந்தை ரொம்ப நேரம் அழுதுட்டுருக்கு. இந்த குழந்தைக்கு யாராச்சும் கொஞ்சம் பால் கொடுங்களேன்னு சொல்லிட்டு போய் கெஞ்சிட்ருக்காங்க. நான் போயிட்டு என் பிள்ளை என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் பாப்பாவை தூக்க முயற்சி பண்ணுறேன், என்னால் தூக்கவே முடியல. வெள்ளை ட்ரெஸ் போட்ட ஏஞ்சல்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதாம்மா, உன் வாழ்நாள் ஆயுசு நாள் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் இறந்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது நான் இறந்து போயிருக்கேன், நான் செத்து போயிருக்கேன்னு சொல்லிட்டு. என்னை மேலே தை கூப்பிட்டு போகிறாங்க. நான் தைரியமாக போகிறேன். ஏன்னா எங்கள் அப்பா பாஸ்டர், நானும் நிறைய ஊழியங்கள்லாம் செஞ்சுருக்கேன். அந்த தைரியத்தில் மேலே போகிறேன். போனவுடனே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஏஞ்சல்ஸ் உக்காந்துட்ருக்காங்க. ஒரு பெரிய புஸ்தகத்தை வச்சுட்டு உக்காந்துட்ருக்காங்க. அந்த புஸ்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்காங்க, ஜீவ புஸ்தகம்னு எழுதியிருக்காங்க. நான் போன உடனே என் பேரை கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், பாருங்கள் பாருங்கள் அந்த புக்கில் என் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த தைரியத்தில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஊழியர், நான் பாஸ்டரோட பொண்ணுன்ற தைரியம் வேறு, நான் நிறைய ஊழியங்கள் செஞ்சுருக்கேன். அதனால் அந்த தைரியத்தில் சொல்கிறேன், பாருங்கள் அந்த புக்கில் என் பேர் இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே நதியான்ற பேரை புரட்டி புரட்டி பார்க்குறாங்க, அதில் என் பேர் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, ஞானஸ்தானம் எடுத்த பேர் ரேச்சல்ன்ற பேர் இருக்குது, அந்த பேரை பாருங்கன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த புக்கையும் புரட்டி புரட்டி பார்க்குறாங்க, அந்த பேர் அந்த புக்கில் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு புஸ்தகத்தை எடுத்தாங்க, ஞாபக புஸ்தகம்னு சொல்லிட்டு இன்னொரு புஸ்தகத்தை எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகத்தில் என் பேர் இருக்குது, பேருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய லிஸ்ட்டு. ஆனால் நான் கிறிஸ்தவளாக இருந்தப்போ பாஸ்டரோட பொண்ணு, ஜெபிப்பேன், வேதம் வாசிப்பேன், பைபிள் படிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், அந்நிய பாஷை பேசுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனால் அந்த ஞாபக புஸ்தகத்தில் இருந்த லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. பொய், பொறாமை, எரிச்சல், கோபம், சண்டை, கெட்ட வார்த்தை பேசினது, திருடினது, மாமியார் மாமனாரை மற்றவங்கக்கிட்ட குறையா அவதூறாக பேசினது, தாய் தகப்பனை மரியாதை இல்லாமல் நடத்தினது, கணவனை கோபப்பட்டு சண்டை போட்டது, பிள்ளைய கோபப்பட்டு அடித்தது, மேட்டுமை, பெருமை, கசப்பு, வைராக்கியம், கோபங்கள், சபைக்கு லேட்டாக வருகிற காரியங்கள் நிறைய எழுதியிருந்தாங்க. கொலையும் செஞ்சிருக்கேன்னு எழுதியிருந்தாங்க. நான் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டேன், ஏங்க ப்ளீஸுங்க இந்த ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் எனக்கு கொடுத்து மன்னிச்சிருங்க, இனி நான் இப்படிப்பட்ட எந்த தவறையுமே செய்ய மாட்டேன், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ கெஞ்சினேன், அந்த இடத்துல எவ்வளோ கதறினேன். எந்த அளவுக்குலாம் என்னை தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்குலாம் நான் தாழ்த்துறேன். என்னை இந்த ஒரு டைம் மட்டும் மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹம்பிளாக என்னை ரொம்ப பணிஞ்சு அவங்கக்கிட்ட கேட்குறேன், இந்த ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல எனக்கு மன்னிப்பே இல்லை. உங்கள் முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம உயிரோடு வாழ்கிற நாட்கள் வரைக்கும் மட்டும்தான் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்ம இறந்து போயிட்டால் நம்ம பாவங்கள் மன்னிக்கவே பட மாட்டாது. அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா, என்னை தூக்கிட்டு போயிட்டு ஒரு பெரிய பள்ளத்தில் தள்ளுறதுக்கு முன்னாடி ரெண்டு கருப்பு உருவங்கள் என்னை இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப சிரித்த முகத்தோடு இன்வைட் பண்ணாங்க. அவங்க எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேறு கொடுத்தாங்க. வாங்க எனக்காக இந்த உலகத்தில் எனக்கு ஊழியம் செஞ்ச நீங்கள் எல்லாரும் இங்கே தான் வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன்னு நான் நினச்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா அங்கே போனால் தான் தெரியுது யாருக்கு நான் ஊழியம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. அவங்க சிரித்த முகத்தோடு வரவேற்று ஒரு பெரிய பள்ளத்தில் இப்படி தள்ளி விட்டாங்க. நான் அந்த பள்ளத்துக்குள்ளே முழுகிக்கிட்டே இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு மணி நேரம் நடந்த சம்பவத்தை என்னால் இன்றைக்குமே வேதனையோடு நான் சொல்கிறேன். கொடுமையான ஒரு இடம், நெருப்பு. அந்த நெருப்புக்குள்ள நான் முழுகிறேன். நெருப்பெல்லாம் எரிஞ்சு எனக்கு மேலே எழும்பிட்டே இருக்கு. என் சரீரம் முழுவதும் அந்த நெருப்பில் வேகுது. பார்த்தீங்கன்னா என் சரீரம் முழுவதும் பாம்பு கொத்திக்கிட்டே இருக்கு, தேள் கொத்திக்கிட்டே இருக்கு, புழுக்கள் எல்லாம் என் சதையை கடிச்சு சாப்பிடுது. அங்கேயும் இங்குமா அந்த புழுக்கள் நெண்டிட்டே இருக்கு. மூச்சே விட முடியல, கெட்ட நாத்தம் வீசிக்கிட்டே இருக்கு. நான் உயிரோடு இருக்கும்போது எப்படிலாம் எனக்கு வலிகள் தெரியுதோ, வேதனைகள் தெரியுதோ, என்னால் சுவாசிக்க முடியுதோ, அது எல்லாமே நான் அந்த இடத்துல உணர்ந்தேன். ரெண்டு மணி நேரமாக நான் கதறினேன், என்னால் முடியல, என்னை விட்டுடுங்களேன், எனக்கு எரியுது, எங்க வலி தாங்க முடியலன்னு சொல்லி கதறிக்கிட்டே இருந்தேன். புழு அங்கேயும் எங்குமா நண்டுது, என் சரீரத்தை கடிச்சு சாப்பிடுது, பாம்பு கொத்திக்கிட்டே இருக்கு, தேள் கொத்திக்கிட்டே இருக்கு. மூச்சு விட முடியாத அளவுக்கு கெட்ட நாத்து. அந்த கெட்ட நாத்து நிமித்தம் என்னால் மூச்சு விட முடியாத அளவுக்கு மூச்சு அடைக்குது. சொல்ல முடியாத வேதனை. ஒரே ஒரு சின்ன தீப்புண் காயம் நம்ம கையில பட்டுட்டாலும் வேற எங்கேயாச்சும் பட்டுட்டாலும் அந்த தீப்புண் காயம் மணிக்கணக்கா நாள் கணக்கா நேரம் கணக்கா வலிக்கும். அந்த ரணங்கள் ஆறவே நாட்கள் எடுக்கும். ஆனால் ஃபுல்லாக அங்கே நெருப்பு தான் இருக்குது. அந்த நெருப்புல நான் முழுகி எரிஞ்சிக்கிட்டே இருக்கேன். சொல்ல முடியாத வேதனம் நிறைந்த இடமா இருக்கு. அங்கே இருந்த நேரம்லாம் நான் கதறிக்கிட்டே இருந்தேன். ஐயோ என்னை விட்டுடுங்களேன், எனக்கு வலி தாங்க முடியலையே, எனக்கு வேதனை தாங்க முடியலையேன்னு சொல்லி கதறி கதறி அழுதுட்டு இருந்தேன். கத்துறேன், முடியவே இல்லை. அந்த அந்த வேதனை இப்போ என்னால் நினைக்கும் போது என்னால் சொல்ல முடியாத துயரங்கள் தான் வருது. அந்தளவுக்கு ஒரு கொடுமை நிறைந்த இடமா இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குப்பை தொட்டியை கிராஸ் பண்ணால் கூட அந்த ஸ்மெல் தாங்க முடியாமல் நம்ம மூக்கை மூடிட்டு அடுத்த செகண்ட் போய் நல்ல சுவாசத்தை சுவாசிக்கிறோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த கெட்ட நாத்தம் வீசிக்கிட்டே இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை நிறைந்த இடமா இருந்தது நான் இருந்த இடம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கத்திரிக்காயை நறுக்கும்போது அதில் ஒரு புழு இருந்தால் கூட அந்த கத்திரிக்காயை தூக்கி வீசிடுவோம். ஆனால் சரீரம் முழுவதும் புழுக்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த புழுக்கள் கடிச்சிக்கிட்டே இருக்கு, சதையில் அங்கேயும் இங்கேயுமா நெண்டிட்டே இருக்கு. வேதனை தருகிற காரியங்களை செய்து கொண்டிருந்தது அந்த புழுக்கள், பாம்பு, தேள், நெருப்பு, கெட்ட நாத்தம், சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை நிறைந்த இடம். ரெண்டு மணி நேரம் கழித்து பேரை சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு போயிட்டு ஏசப்பா முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. ஏசப்பா என்னால் பார்க்கவே முடியல. பயங்கரமான வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாமல் என் ரெண்டு கண்களையும் நான் மூடிக்கிட்டேன். பன்னெண்டு மணி வெயிலையே நம்மளால் நிமிர்ந்து பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஆயிரம் மடங்கு அவருடைய முகம் பயங்கரமான வெளிச்சம். அதுக்கப்புறம் ஏசப்பா சொன்னாங்க, உன் பாவத்தெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சொன்ன பிறகு தான் ஏசப்பா பார்க்க முடிஞ்சது. ஏசப்பா ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவரை மாதிரி அழகு ஒருத்தருமே கிடையாது.
அவரோட ரெண்டு கண்ணும் அப்படியே அன்பு ததும்புற கண்களாக இருக்குது. அவர் பேசுகிற வார்த்தைலாம் அப்படியே தேன் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இனிப்பான வார்த்தைகளாக பேசிகிட்டே இருக்காங்க. அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஏசப்பாவாக இருக்காங்க, அன்பு நிறைஞ்ச ஏசப்பாவாக இருக்காங்க. அந்த இடம் முழுவதும் அப்படியே சமாதானமாக சந்தோஷமாக அப்படியே மகிழ்ச்சியான இடமா இருக்குது. நான் அனுபவிச்சப்ப அந்த இடத்த விட இந்த இடம் ரொம்ப ஆப்போசிட்டாக இருக்குது. விட்டால் நான் அங்கேயே இருந்திருப்பேன், அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது. ஏசப்பா கிட்ட சொன்னேன், நான் இந்த மாதிரி பாவங்கள்லாம் செஞ்சுருக்கேன்ப்பா, நீங்கள் கொலை செஞ்சுருக்கேன்னு எழுதிருக்கீங்களே, நான் எந்த கொலையுமே செய்யலையேன்னு சொல்லி சொன்னதுக்கு கரு கலைப்பு செய்யறதுதான் கொலை தானேன்னாங்க. என் பையனுக்கு இப்போ ஒன்பது வயசாகுது. அவனுக்கு ரெண்டு வயசாகிற ஸ்டேஜில் ஜஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நாள் பாப்பாவை எடுத்துகிட்டு போய் நான் கரு கலைப்பு செஞ்சுட்டேன். எதன் காரணத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், என்னோடய ஹெல்த் நல்லா இருக்கணும், என்னோடய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு நாள் பாப்பாவை கரு கலைப்பு செஞ்சுட்டேன். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. நான் நல்லா இருந்த மாத்திரம்தானே இந்த பிள்ளையை பெற்றெடுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனால் பரலோகத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய கொலையாக இருந்தது. அந்த பரலோகத்தில் அந்த கருக்கலைப்பு ஒரு பெரிய கொலை. அது மாத்திரம் இல்லை, பரலோகத்தில் ஒரு சர்வே பண்ணியிருந்தாங்களா. எந்த மாதிரி சர்வேனா, எந்த பீப்புள் அதிகமாக கருக்கலைப்பு செய்கிறாங்கன்னு பார்த்தா கிறிஸ்தவங்க தான் அதை துணிகரமாக செய்கிறாங்க. எனக்கு அந்த கொலை லிஸ்ட்டில் அந்த சர்வேல என் பேர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருந்தது. அதனால் இப்படிப்பட்ட கருக்கலைப்பு யாராச்சும் செஞ்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, உங்களை தாழ்த்துங்க. கருக்கலைப்பு ஒரு கொலை, யாராச்சும் செய்ய போனாலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்க. ஏசப்பா என்கிட்ட சொன்னாங்க, கருக்கலைப்பு செய்யக்கூடாது நீ சொல்லணும், செஞ்சிருந்தாலும் மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, நிறைய காரியங்களை எனக்கு விளக்கி காட்டி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க. நான் என்னோட சைலண்ட் படி நான் நேசித்து நான் படைச்ச ஜனங்க யாருமே இந்த தாழ பாதாளத்தில் நரகத்தில் வந்து விழுறதை நான் விரும்பலை. நான் மனுஷங்களை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது மாத்திரம் இல்லை, போ போய் சொல்லு, பரலோகம் இருக்குது நரகம் இருக்குன்னு சொல்லி சொல்லுன்னு சொன்னாங்க. நான் சின்னதாக இருக்க சொல்ல எனக்கு ஒரு பாஸ்டர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஏசப்பா ரொம்ப நல்ல கடவுள். ஆமாம், உண்மையாக ஒன்று, ஏசப்பா ரொம்ப அன்பான நல்ல தெய்வம். ஆனால் அந்த பாஸ்டர் சொன்னார், பரலோகன்ற ஒன்று இருக்கும், ஆனால் நரகன்ற ஒன்றெல்லாம் ஏசப்பா படைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு அந்த பாஸ்டர் வந்து தவறான ஒரு உபதேசத்தை சொல்லி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நரகம் இருக்குது, ரொம்ப வேதனை நிறைந்த இடமா இருக்குது. அதன் பிறகு ஏசப்பா சொன்னாங்க, போ போய் சுகத்தோடு இருன்னு சொல்லிட்டு நம்ம அப்பாங்களாம் அப்படி முதுகில் தட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டி கொடுத்தேன்னா திரும்ப அனுப்பிச்சாங்க. பெட்டில் கிடக்கிற என் உடம்பு எகிரி தம்முன்னு விழுந்துச்சு. எந்திரிச்சு பார்த்தா ரெண்டு கட்டு விரல்லையும் கட்டு போட்டுட்ருக்காங்க. இறந்து போயிட்டா போட்டுடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டு போட்டுட்ருக்காங்க. அங்கே இருக்க டாக்டர் வந்து ஆச்சரியப்படுறாங்க, என்னது இது, ஒரு டெட் பாடிக்கு உயிர் வந்திருக்கு, சவக்கிடங்குல போட வேண்டிய சரீரத்துக்கு உயிர் வந்திருக்கு. அங்கே இருந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த நர்ஸு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு என்னை பார்க்க வந்த, என் சரீரத்தை பார்க்க வந்த என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. செத்துப்போன சரீரம் உயிர் வந்திருக்கு, சவக்கிடங்குல போட சொன்ன சரீரத்துக்கு உயிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமிச்சு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலே ஸ்தம்பிச்சு பிரமிச்சு நிற்குது, ஒன்றும் புரியவே இல்லை என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் காலில் இருக்க கட்டை கட் பண்ண பிறகு தான் என்னால் எந்திரிச்சு உட்கார முடிஞ்சுது. என்னுடைய சரீரத்தை பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் நான் கை காட்டி நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இதுக்கு நடுவில் இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, அப்பா பாஸ்டர்ன்றதுனால அவங்க எல்லாரும் கை கோத்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா, நாங்கள் வணங்குற தெய்வம் நீங்கள் உண்மையான தெய்வம்ப்பா, நீங்கள் ஜீவனை தர தெய்வம்ப்பா, மரித்தவங்களை நீங்கள் உயிரோடு எழுப்புற தெய்வம், என் மகளுக்கு நீங்கள் உயிரை கொடுங்கப்பா, அஞ்சு நாள் குழந்தைய வச்சுட்டு நாங்கள் என்னப்பா பண்ணுவோம், நீங்கள் என் பிள்ளைக்கு உயிரை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கதறி ஜெபிச்சாங்க. அப்பாவுடைய விண்ணப்பம் இதுவாக இருந்தது. என்னுடைய சொந்தக்காரங்களாம் என்ன மனம் திரும்பலையே ஆண்டவரே, என்னை கேலி பண்ணுவாங்களப்பா, என்னை பரியாசம் பண்ணுவாங்களப்பா, எதுக்கு தான் இந்த தெய்வத்தை தேடி போனியான்னு சொல்லி என்னை ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட வைக்கிற அளவுக்கு பேசுவாங்கப்பா, அதனால் நீங்கள் என் மகளுக்கு உயிரை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஊழியக்காரங்க, அப்பா எல்லாரும் ஜெபிச்சாங்க. அவங்க ஜெபிச்ச மாத்திரத்தில் திரும்ப ஏசப்பா எனக்கு திரும்ப ஜீவனை கொடுத்தாரு. இல்லைன்னா இந்த நேரம்லாம் நான் நரகத்திலிருந்து கதறிட்டு இருக்க வேண்டிய நேரம், அந்த பாதாளத்திலிருந்து அழுது கொண்டிருக்க வேண்டிய நேரம், எல்லாரும் என்னை மறந்துருப்பாங்க. ஆனால் தேவ தயவுனால உங்கள் முன்னாடி நான் எங்கள் சாட்சியாக சொல்லிட்டு இருக்கேன். உண்மையாக தேவ பிள்ளைகளை, பரலோகம் இருக்குது, நரகம் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த பாதாளத்தில் நரகத்தில் பார்த்திங்கன்னா ஓயாமல் கதறிக்கிட்டே இருக்காங்க. ஐயையோ விட்டுடுங்களேன், எனக்கு எரிதே எரிதே சொல்லிட்டு கதறிக்கிட்டே இருக்காங்க. பரலோகத்தில் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 சொல்லி அப்படியே புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. இந்த பாதாளம் ரொம்ப கெட்ட நாத்தம் நிறைந்த இடமா இருக்குது. பரலோகம் ரொம்ப வாசனையான ஒரு இடமா இருக்குது. இந்த பாதாளத்தில் பார்த்திங்கன்னா புழுக்கள், பாம்பு, தேள் எல்லாம் நிறைய அப்படியே சரீரத்தை மொத்தமாக சேர்ந்து அப்படியே கடிச்சிக்கிட்டே இருக்குது. இந்த பரலோகத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே தேவ தூதர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு அப்படியே பரலோகத்தை உருவாக்கிட்டே இருக்காங்க. அது மாத்திரம் இல்லைங்க, பார்த்திங்கன்னா அந்த நரகத்தில் பார்த்திங்கன்னா கருப்பான ஒரு இருட்டான இடமா இருக்குது. பரலோகம் ரொம்ப வெளிச்சமான ஒரு இடமா இருக்குது. ஏசப்பாவுடைய அந்த முகத்துலேருந்து வீசுகிற வெளிச்சமே அந்த இடம் ஃபுல்லாகவே நிரம்பி இருக்குது. தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு வழியை தான் வச்சிருக்காரு. பரலோகன்ற ஒரு வழியை நம்மளுக்கு ஆயத்தம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த பாதாளம் நரகம் பார்த்திங்கன்னா அது நமக்கல்ல, சத்துருக்கும் அவங்க கூட இருக்கிற எல்லாம் அந்த சத்துருவுடைய ஜனங்களுக்காக மாத்திரம்தான் அந்த பாதாளம். ஆனால் நிறைய நாம் தவறு செய்யும்போது சத்துரு பக்கத்தில் இருக்கோம், சத்துரு கூட நிற்கிறோன்றதை மறந்துடக்கூடாது. பார்த்திங்கன்னா நான் பாஸ்டரோட பொண்ணு, நான் கிறிஸ்தவளாக தோற்றத்தில் இருந்தேனா கண்டி என்னுடைய வாழ்க்கையில் நான் இல்லை, கிறிஸ்தவளாக இல்லை. மேல் தோட்டத்தில் என்னை மற்றவங்க பார்க்குறாங்கன்ற காரியத்துக்காக மாத்திரம்தான் நான் கிறிஸ்தவளாக இருந்தேன். மற்றவங்களுக்காக பார்வைக்காக சபையில் ஜெபம் பண்ணுவேன், வேதம் வாசிப்பேன், அபிஷேகத்தில் நிரம்புவேன், வெள்ளை ட்ரெஸ்லாம் போடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் மரித்த பிறகு தான் தெரியுது நான் எந்த இடத்துக்கு நான் போய் நிற்கிறேன், நான் யாருக்கு ஊழியம் செஞ்சேன்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்கன்னா என்ன நான் யோசிக்கிறேன், எனக்கு சவ ஆராதனை செய்ய வந்த ஊழியக்காரங்க எப்படி சொல்லி தான் எனக்கு அடக்க ஆராதனை பண்ணியிருப்பாங்க. நான் மகளை பரலோகத்தில் பார்க்குறேன், கர்த்தருடைய சமூகத்தில் இளைப்பாறிட்டு இருக்கா, அவருடைய வருகையில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் என்னை அடக்க ஆராதனை செஞ்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தேவ பிள்ளைகளை மேலே போய் நின்ன பிறகு தான் தெரியுது நம்ம எந்த இடத்துல இருக்க போகிறோம், எங்கே போக போகிறோம்னு சொல்லிட்டு. நம்ம வாழ்கிற நாட்களெல்லாம் கர்த்தருக்காக ஏசப்பாக்காக பரிசுத்தத்தோடு நம்ம வாழ்நாள வாழணும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பேசுகிற வார்த்தையை கூட நம்ம தேவதூதர்கள் பக்கத்தில் நின்று கவனிப்பாங்க. எந்த காரியங்களை பேசுகிறோம், எப்படி யோசிக்கிறோம், இருதயத்தின் நினைவுகளை கூட தேவதூதர்கள் ப கர்த்தர் பார்க்குறாரு. நம்ம பேசுகிற வார்த்தைகளை ரைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தேவதூதர்கள். அதனால் வாழுற நாட்களெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை பரிசுத்தத்துக்காக அர்ப்பணிக்கணும். உண்மை இருக்கணும். உண்மை இருந்தால் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போக முடியும். பரிசுத்தம் இருந்தால் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போக முடியும். தேவ பிள்ளைகளை, நான் நான் செத்து போனதை கூட நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. ஆனால் நான் போய் இருந்த இடம் எப்படிப்பட்ட இடம், அந்த இடத்த தான் நான் பெரிய விஷயமா நினைக்கிறேன். ஒருவேளை அன்னைக்கு ஐஸ்வர்யவான் கெஞ்சி கேட்டுக்கிட்டார், எனக்கு அஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க, அவங்க மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ பரிதபிக்கிறாரு. உண்மையாகவே தேவ பிள்ளைகளை, எவ்வளோ பேர் கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க, என்ன மாதிரி விழிப்பில்லாமல் தோட்டத்துக்கு மாத்திரம் கிறிஸ்தவர்களாக இருந்து வாழ்க்கை தரத்தில் கிறிஸ்தவம் இல்லையானா நான் எப்படி போய் விழுந்து கதறனோ, எப்படி அந்த ஐஸ்வர்யவான் போய் கதறினாங்களோ அதே இடத்துக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். தயவு செய்து தேவன் நம்மளை பார்க்குறாருன்ற ஒரு நினைப்போடு வாழ்வோம். அது மாத்திரம் இல்லை, வாழ்கிற நாட்களெல்லாம் அதிகமான நேரம் வேத வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை பற்றி அநேகருக்கு சொல்லுங்கள். ஏசப்பா ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போகிறாரு. நான் ரொம்ப டிவி பார்ப்பேன், பாஸ்டரோட பொண்ணு பயங்கரமாக டிவி பார்ப்பேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சினிமா காரியங்கள், உலக காரியங்கள்லாம் பார்ப்பேன். ஒரு நாள் ஏசப்பா என்கிட்ட தெளிவாக பேசுனாங்க, டிவியை உன் கண்களுக்கு விளக்குறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நேரம் ஃபுல்லாக என்னை அடிமையாக்கிடும். நான் அடுத்தடுத்து என்ன ப்ரோக்ராம், நாளைக்கு என்ன போடுவாங்க, அடுத்த கட்டம் என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு அதுலேயே மூழ்கி கிடந்தேன். தேவ பிள்ளைங்களை, யாராச்சும் சீரியலுக்கு அடிமையாக இருந்தீங்கன்னா, வேண்டாத உலக காரிய படங்களை பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் விட்டுடுங்க. நம்ம கண்கள் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் ஏசப்பாவை பார்க்க முடியும். நம்மளுடைய காது சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அவளுடைய சத்தத்தை கேட்க முடியும். ஏசப்பா எப்போ வரப்போகிறாருன்னு தெரியாது, நம்ம எப்போ மரிப்போம்னு தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கை எப்பமா பரிசுத்தத்தோடு நம்ம காத்துக்கொள்ளணும். ஏசப்பா நம்மளை பரிசுத்தத்துக்கு மாத்திரம்தான் அழைச்சிருக்காரு, பரிசுத்தத்துக்கு மாத்திரம் தான் தெரிஞ்சிருக்காரு, நம்மளை பரலோகத்துக்கு மாத்திரம்தான் நடத்தி செல்லணுன்றது அவரோட விருப்பம். தயவு செய்து இந்த சாட்சியை கேட்கிற தேவ பிள்ளைகளை மனம் திரும்புங்க. ஏசப்பா ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போறாரு. அவருடைய வருகை ரொம்ப சமீபமாக இருக்கிறது. ஜீவனை கொடுத்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் என்னை உங்க முன்னாடி சாட்சியாக நிறுத்திருக்கிறார். கர்த்தர் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.